நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகிகள் பலரும் அடுத்தடுத்து கட்சியிலிருந்து விலகி வருகிறார்கள். குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள் பலரும் கட்சியிலிருந்து கூண்டோடு விலகி வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது பற்றி சீமானிடம் கேட்கும் போது அவர்கள் விலகிச் செல்வதை பற்றி எந்த கவலையும் இல்லை என்று தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகும் முன்னாள் நிர்வாகிகள் பலரும் சீமான் மீது பல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அந்த வகையில் முன்னாள் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட செயலாளர் ஒருவர் சீமான் மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை பொழிந்துள்ளார். இதுகுறித்து அவர் பேட்டியில் பேசும்போது, சீமானுக்கு என்ன ஒரு திமிரு, பொம்பளை பிரச்சனை இருக்கட்டும், முதலில் உங்க பிரச்சனையை பாருங்க. நாம் தமிழர் கட்சியால் தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்து போய்விட்டது. ஈழத்தில் சீரழிந்த இளைஞர்களை விட நாம் தமிழர் கட்சியால் சீரழிந்த இளைஞர்கள் அதிகம். நாம் தமிழர் கட்சியிலிருந்து சேரும் இளைஞர்களை முதலில் தொழிலிலிருந்து அப்புறப்படுத்தி, பின்னர் அவர்களை பொருளாதாரத்திலிருந்து அப்புறப்படுத்தி, கடைசியில் அவர்களை வாழ்க்கையிலிருந்தே அப்புறப்படுத்தி கடைசியில் திருவோடு ஏந்த வைத்துள்ளார். பதிமூன்று வருஷமாக என் கட்சி என் கட்சி என்று கூறி வாயால் வடை சுடுகிறார். ஒரு மாவட்ட செயலாளரை கேட்காமல் கீழே இருக்கும் இளைஞர்களை அழைத்து கூட்டம் போடுகிறான். அவனுக்கு என்ன ஒரு திமிரு, எல்லாம் சின்ன பயலுக, நம்ம என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற திமிரு. ஒரு சின்னத்தை கூட அவரால் பாதுகாக்க முடியவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தேர்தல் ரிசல்ட் வரும்போது சின்னம் நமக்கு போராடினால்தான் கிடைக்கும் என்று தெரியும். ஆறு புள்ளி ஐந்து ஏழு சதவீதம் தான் நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி இருந்தது. ஆனா அதை அசால்ட்டா விட்டு விட்டு கண்டுக்காம கடைசியில BJP சின்னத்தை புடுங்கிக்கிட்டுன்னு சொல்றாரு. அவர் முப்பது லட்சம் இளைஞர்களை ஏமாற்ற பார்க்கிறார். BJP மற்றும் திராவிட கட்சிகளின் மீது சீமான் பழி போட்டு தப்பிக்க நினைக்கும் நிலையில் கட்சியிலிருந்து ஒருவரை கூட எம்எல்ஏ ஆக்கக்கூடாது என்பதில் தீவிரமாக இருந்து வருகிறார். ஏனென்றால் ஒருவரை எம்எல்ஏ ஆக்கிவிட்டால் அவர்கள் கட்சியிலிருந்து விலகி விடுவார்கள் என்பதால் யாரையுமே எம்எல்ஏ ஆக்கக்கூடாது என்பதில் அவர் முனைப்புடன் இருக்கிறார். பவுன்சர்களை வைத்து அடித்து விரட்டுவதோடு ஒரு நான்கு மாநில ஒருங்கிணைப்பாளர்களை மட்டுமே முன்னோடியாக வைத்துக் கொண்டுள்ளார். அவர்களை வைத்து வேலை வாங்க வேண்டியதுதானே. என் கட்சி என் கட்சி என்று சொல்றல்ல, நீ ஒரே ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிச்சு காட்டு, நான் இந்தியாவை விட்டே போயிடுறேன் என்று கூறியுள்ளார். பலர் வெறும் அறிக்கை மட்டுமே வெளியிட்டு விட்டு விலகி விடுகிறார்கள். ஆனால் நான் சீரழிந்த மாதிரி, என்னுடைய குடும்பம் சீரழிந்த மாதிரி இனி வேறு யாரும் சீரழியக்கூடாது என்பதால் தான் தற்போது பேசுகிறேன் என்று அவர் கூறியுள்ளார். மேலும் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி ஒருவர் இப்படி சீமானை வெளுத்து வாங்கியது தொடர்பான வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.